ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன் வேண்டுதல் நிறைவேறியது. உன் 2 விருப்பங்களில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். கேள் செல்லமே, முகம் மலர்வாய். என் செல்லப்பிள்ளை, இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் நின்று போகுமா அல்லது நாளையும் தொடருமா என்று ஏன் குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகியவை எதுவும் உன் கையில் இல்லை, உன்னால் நடக்கவும் இல்லை. என்னை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாய் இந்த முருகப்பெருமான் துணை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, என்னால் தேர்வு செய்யப்பட்டவன் நீ. பின் எப்படி நான் கைவிட முடியும் உன்னை? வாழ்க்கையில் ஒருவருக்கு வரும் கஷ்டகாலம் என்பதற்கு முதற் பகுதி விதி மற்றும் கர்மவினை, மறுபகுதி அவரவர் மனம்தான் காரணம். பகைவர் என்பவர் வெளியில் இருப்பவர்கள் அல்ல. மாயை என்ற வேறு எந்த ரூபமும் இல்லாமல் உன் ரூபத்திலேயே தான் இருக்கிறது. நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ வாழ்க்கையில் 1000 விஷயங்கள் நடக்கலாம். நீ அதை எப்படி பார்க்கின்றாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கிறது. நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? அதேபோல்தான் ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த மனப்பக்குவம் வேண்டும். தவறு செய்ததற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதிலிருந்து வெளியே வர முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்த தவறை உணராமல் தவறை மூடி மறைத்தால் என்றுமே வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதேபோல்தான் நீ செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வலியை ஏற்படுத்தும். வலியை பொறுத்துக்கொள். பிறகு உனக்கு வாழ்க்கையின் அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். நான் சொல்வது புரிகிறதா? வருத்தப்படாதே என் செல்லமே, கலங்காதே, அழுகாதே, குற்றமாக கருதாதே. தோல்விகள் வரும்போது துவண்டு போகக்கூடாது. தோல்விகள் வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இருக்கும் சந்தோஷத்தை இழந்து விடாதே. உனக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளது என் செல்லமே. அவற்றையெல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளவே இந்த மாதிரியான சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. அப்படி நீ புரிந்து கொண்டு செயல்பட்டால் உனக்கான வெற்றி நிச்சயம். மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இதை அடக்கி நிலைப்படுத்துவது எப்படி என்று நீ என்னிடம் கேட்பது புரிகிறது என் செல்லமே. எப்போதும் உன் மனம் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
என் செல்ல பிள்ளையே, சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தி பார்ப்பது மனிதனின் மன இயல்புதான். ஆகவே மனதை ஒரு நிலைப்படுத்து, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. மனதை எப்படி ஒரு நிலைப்படுத்துவது என்றுதானே கேட்கிறாய்? என் நாமத்தை சொல்லு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று மனதார என்னை நினைத்து என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் மனது தெளிவடையும், நிம்மதி அடையும், உனக்கான சிந்தனைகள் பெருகும், நேர்மறை எண்ணங்கள் வளர்ச்சி அடையும். அப்பொழுது உனக்குள்ள சக்திகள் வெளிப்படும். என் செல்லமே, நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க தூண்டும் அந்த மந்திரம். ஆகவே என்னை நினைத்து என் மனதார என்னை நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு நிச்சயமாக இழந்தது எல்லாம் உன் கையில் வந்து கிடைக்கும் என் செல்லமே. நடந்ததை நினைத்தே யோசனை செய்து நீ உன் மனதை ரணமாக்கி கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை வெளியே தூக்கி எறி. பிரச்சனைக்கு இரண்டே காரணம்தான். என்ன காரணம் சொல்? ஒன்று, யோசிக்காமல் செயல்படுவது. இரண்டு, செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பதுதான். ஆகவே நான் முன்னொன்று சொல்லட்டுமா? விட்டு கொடுப்பவர்கள் யாரும் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. ஒரு பிரச்சனையின் நடுவில் சிலர் விட்டு கொடுத்து சென்று விடுவார்கள், போய் தொலடா என்று. அப்படி விட்டு கொடுப்பவர்கள் யாரும் விவாதத்தை விட உயர்ந்தது என்று விட்டு கொடுத்தவர்கள் யாரும் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. விரும்பியவரின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று உணர்ந்தவர்கள். பகை பொறாமையை நீ வெளியிட்டால் அது வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே வந்து சேர்ந்துவிடும். சோதனை காலத்தில் மிக பொறுமையாக இரு. கஷ்டமான நேரத்தில் தான் பொறுமையாக இருக்க வேண்டும். எப்படி மேகங்கள் கூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது தானே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. முருகா என்று என்னை மனதார அழைத்தால் எங்கு இருந்தாலும் உன்னிடம் வந்து விடுவேன். பிறருக்கு சங்கடம் தருகின்ற செயல்களையும் செய்யாமல் தவிர்த்து உனது பார்வையை என் பக்கம் திருப்ப வேண்டும். முதலில் உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு விரக்திகளை தூர எறிந்துவிடு. அப்போதுதான் நீ செய்யும் காரியத்தில் உன்னால் முழுமையாக ஈடுபட முடியும். நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து செலவிடாதே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தக்கூடாது. ஏனென்றால் சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது மிகவும் நல்லதுதான். பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னை சுற்றிதான் புதைத்துள்ளது. நடப்பதை பார்த்து பயந்து விடாதே. காலத்தின் கட்டாயத்தை சில நேரங்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதை கடந்து சென்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்லமே. எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்று எழுந்து நின்று விடு. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் முயற்சிகளிலிருந்து விலக நினைக்காதே. என் செல்ல பிள்ளையே, உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படாதே. அவர்கள் போனால் போகட்டும். வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரமும் படக்கூடாது. முக்கியமாக பதற்றத்தை விட்டுவிடு. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க காரணம் இப்படி உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையதல்ல. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் திறன் வேறு, உன் களம் வேறு, உன் காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீ ஏன் அழுகின்றாய்? அழுவதற்கு பதில் என் நாமத்தை கூறி உன்னுள் இருக்கும் குறையை என்னிடம் மட்டும் கூறு. உனக்கான பதிலை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உனக்காக தெரியப்படுத்துவேன். அப்புறம் தெளிவுபடுத்தி விடுவேன். உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம்தான். நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இந்த உலகத்தில் எந்த உறவும் நிலைக்காது. ஆகவே மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துவிடும். மன அமைதியோடு இரு. உனக்கானது நீ செய்யும் முயற்சி எல்லா வேலைகளும் நிச்சயமாக வெற்றி பெறும். உனக்கான சந்தோஷம் கிடைக்கும். நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் தீபம் ஏற்று. உன் வீடு முழுவதும் தீப ஒளியாய் இந்த முருகப்பெருமான் காட்சி தருவேன். நீ அழுதது போதும். ஒரு உறவு உன்னையே சுற்றி சுற்றி வருகிறது என்றால் அது போவதற்கு வேறு இடம் இல்லாமல் அல்ல, உன்னை இழக்க மனம் இல்லாமல் என்பதை புரிந்து கொள். ஆகவே நன்றாக பேசி பழகுபவன் எல்லாம் உனக்கு நல்லதையே செய்வான் என்று மட்டும் எதிர்பார்க்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேன் சேகரிக்கும் தேனியின் கொடுக்கிலும் விஷம்தான் இருக்கிறது. ஆகவே பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயித்ததில்லை. உனக்கான ஒவ்வொரு நாள் விடியலிலும் உணர்த்துவது இது ஒன்றே ஒன்றுதான். உனக்கான இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள் என்று. ஆம் செல்லமே, கூடிய விரைவில் இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் நிச்சயமாக திரும்ப பெறப்போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நன்மையாகத்தான் நடக்கும், நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.